வணக்கம். RED NEWS விரைவுச் செய்திகள். சீர்காழி அருகே உப்பனாரு கரைகளில் பனை விதை நடும் நிகழ்வில் N S S மாணவர்கள். செப்டம்பர் இருபத்தெட்டு. தமிழக அரசு பள்ளிக் கல்வித் துறை சார்பில் தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து மேல்நிலைப் பள்ளிகளிலும் செயல்படும் நாட்டு நல பணி திட்ட மாணவர்களின் மூலம் ஆற்றங்கரையில் பனை விதைகளை நடுகின்ற நிகழ்வினை தமிழக கல்வித்துறை கையில் எடுத்துள்ளது. அதனைத் தொடர்ந்து மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி சபாநாயக முதலியார் இந்து மேல்நிலைப்பள்ளி நாட்டு நலப் பணித்திட்ட மாணவர்கள் மற்றும் சுற்றுச்சூழல் மன்றம், தேசிய பசுமை படை, தேசிய மாணவர் படை, சாரணர் இயக்கம், ஜூனியர் ரெட் கிராஸ் சங்கம் ஆகிய இயக்கங்கள் ஒன்றாக இணைந்து ஐந்நூறு க்கும் மேற்பட்ட பனை விதைகளை பதியம் செய்தார்கள். இந்நிகழ்விற்கு பள்ளி தலைமை ஆசிரியர் எஸ் முரளிதரன் தலைமை ஏற்றார். பள்ளி உதவி தலைமை ஆசிரியர் என் துளசிரங்கன், மூத்த முதுகலை ஆசிரியர் வி முருகபாண்டியன் ஆகியோர் முன்னிலையில் சீர்காழி கல்வி மாவட்ட டி எல் ஓ நாட்டு நல பணித்திட்ட தொடர்பு அலுவலர் கே விஜய் அமிர்தராஜ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பனை விதை நடவு செய்கின்ற நிகழ்வினை கொடியசைத்து துவக்கி வைத்தார்கள். இந்நிகழ்வில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் மற்றும் பள்ளியின் ஆசிரியர்கள் K Vasudevan, P Sivakumar, S Ramesh, J Kannan, A Desikan, S K Thirunavukkarasu ஆகியோர் கலந்து கொண்டனர். நிறைவாக நாட்டு நல பணித்திட்ட அலுவலர் ஏ மணிகண்டன் நன்றி கூறினார். RED NEWS செய்திகளுக்காக செய்தியாளர் ஜி கே ராஜீவ்.
மரத்தை வளர்ப்போம். காப்போம், காப்போம். நீர் வளம் காப்போம். காப்போம், காப்போம். நீர் வளம் காப்போம். விதைப்போம், விதைப்போம். பண விதை விதைப்போம். விதைப்போம், விதைப்போம். பண விதை விதைப்போம். காப்போம், காப்போம். நீர் வளம் காப்போம். காப்போம், காப்போம்.